வேலும் மயிலும் சேவலும் துணை. பகிர நினைவொரு தினையள விலும் எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். பகிர நினைவொரு தினையள விலுமிலி கருணையிலி உனது அருணையொடு தனியல் பழநிமலை குருமலை பனிமலை பலமலை பாடி. பகிர நினைவொரு தினை அளவிலுமிலி மற்றவரோடு பகிர்ந்து உண்ணும் நினைவு ஒரு தினையளவும் இல்லாதவன் நான். கருணையிலி இரக்கமே இல்லாதவன் அடியேன். உனது அருணையோடு உனது திருத்தலங்களாகிய திருவண்ணாமலையோடு தனியல் திருத்தணிகை பழனிமலை குன்றாகிய பழனிமலை குருமலை சுவாமிமலை பனிமலை திருச்செங்கோடு பலமலை பாடி மற்றும் பல மலைகளை பாடி. பகிர நினைவொரு தினையளவிலுமிலி கருணையிலி உனது அருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பலமலை பாடி. மற்றவரோடு பகிர்ந்து உண்ணும் நினைவு ஒரு தினையளவும் இல்லாத நான் இரக்கமே இல்லாதவன். உனது திருத்தலங்களாகிய திருவண்ணாமலை திருத்தணிகை பழனிமலை சுவாமிமலை திருச்செங்கோடு மற்றும் பல மலைகளைப் பாடி. பரவுமிடறிலி படிறு கொடிடறுசொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பௌஷதமிலி மகிமையிலி குலாலன். பரவுமிடறிலி பலவிதமான உன்னுடைய தலங்கள் அமைந்த மலைகளை பாடி போற்றுகின்ற திறமில்லாத நான் படிறு கொடிடறுசொல் பழகி வஞ்சனையும் மாறுபாடும் நிறைந்த பேச்சையே பேசத் தெரிந்தவன். அழகிலி அழகற்றவன், குலமிலி நற்குலம் அற்றவன், நலமிலி நற்குணமற்றவன், பதிமையிலி பக்தியில்லாத நான், பௌஷதமிலி பெருந்தன்மையும் இல்லாதவன், மகிமையிலி எந்தவித பெருமையும் இல்லாதவன், குலாலன் குயவனுடைய. பரவுமிடறிலி படிறு கொடிடறுசொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பௌஷதமிலி மகிமையிலி குலாலன். உன்னுடைய தலங்கள் அமைந்துள்ள பல்வேறு மலைகளையும் போற்றி பாடுகின்ற திறனில்லாத நான், வஞ்சனையும் மாறுபாடும் நிறைந்த பேச்சையே பேசி பழகிய நான் அழகற்றவன், நற்குலமற்றவன், குணமற்றவன், பக்தி இல்லாதவன், பெருந்தன்மை இல்லாதவன், எந்தவித பெருமையும் இல்லாதவன் அடியேன். திகிரி வருமொரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரிகொடு அலமரு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத குலாலன் திகிரி வருமொரு செலவினில் குயவனுடைய சக்கரம் சுற்றி வரும் ஒரு சுழற்சி வேகத்திற்குள் எழுபது செலவு வருமன பவுரி கொடு எழுபது சுற்று வரும் மனச் சுழற்சி கொண்டு அலமரு திருகன் அலை பாய்ந்து வேதனைப்படும் கோணல் புத்தி உடையவன் அடியேன். உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத உன்னை நினைத்து உள்ளம் உருகுதல், உன்னை அடைய வேண்டும் என்று வாய்விட்டு அழுதல், இந்த மூன்று நினைப்பும் கிடையாத, இந்த மூன்று நினைப்பும் இல்லாத. திகிரி வருமொரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரிகொடு அலமரு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத.
குயவனுடைய சக்கரம் சுழலும் ஒரு சுழற்சி வேகத்திற்குள் எழுபது சுற்று வரும் மனச் சுழற்சி கொண்டு அலைபாய்ந்து வேதனைப்படும் கோணல் புத்தி உடைய அடியேன் உன்னை நினைத்து உள்ளம் உருகி வாய்விட்டு அழுது உடல் வணங்கும் எந்த ஒரு நினைப்பும் இல்லாத. திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. திமிரன் உன்னை நினைக்காத திமிர் பிடித்தவன், இயல்பிலி அருளிலி பொருளிலி, இயல்பிலி நல்ல தன்மையற்றவன், அருளிலி அருளற்றவன், பொருளிலி பொருளற்றவன், திருடன் திருட்டுப் புத்தி உள்ளவன், மதியிலி அறிவில்லாத அடியேன், கதியிலி நற்கதி இல்லாதவன், விதியிலி தலையெழுத்தும் நன்றாக இல்லாத நான், செயலில் உணர்விலி நற்செயல்கள் செய்யும் உணர்ச்சியும் இல்லாதவன், சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. இத்தகைய நான் சிவபதம் அடையக்கூடிய ஒரு நாளும் உண்டோ? திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. திமிர் பிடித்த அடியேன் நல்ல தன்மையற்றவன், அருளற்றவன், பொருளற்றவன், திருட்டுப்புத்தி உள்ளவன், அறிவில்லாதவன், நற்கதியில்லாதவன், தலையெழுத்தும் நன்றாக இல்லாதவன், நற்செயல்கள் செய்யும் உணர்ச்சியும் இல்லாத அடியேன் சிவபதம் அடையக்கூடிய ஒரு நாளும் எனக்கு வந்து வாய்க்குமோ? எந்தவித நற்குணங்களுமே இல்லாத எனக்கு சிவபதம் அடையும் வாய்ப்பும் ஒரு நாள் கிடைக்குமோ? மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள்புய வரையும் அறவொரு கணைதெறி புயல்குரு நிருபதூதன். மகர சலநிதி முறையிட மகர மீன்கள் உள்ள கடல் அம்பின் வேகம் தாங்காமல் ஓலமிட, நிசிசரன் மகுடம் ஒருபதும் அரக்கன் இராவணனின் பத்து கிரீடங்களும் இருபது திரள்புய வரையும் இருபது திண்ணிய புய மலைகளும் அறவொரு கணை தெறி புயல் அற்றுப்போய் கீழே விழுமாறு ஒரு பாணத்தை தெரிந்து செலுத்திய மேகவண்ண ராமனும் குரு நிருபதூதன் குருநாட்டைச் சேர்ந்த மன்னர்களாகிய பாண்டவர்க்கு தூதராகச் சென்ற கண்ணனும். மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள்புய வரையும் அற ஒரு கனைதெறி புயல் குரு நிற்பதூதன். மகர மீன்கள் உள்ள கடல் அம்பின் வேகம் தாங்காமல் ஓலமிட அரக்கன் ராவணனின் பத்து கிரீடங்களும் இருபது திண்ணிய புய மலைகளும் அற்றுப்போய் கீழே விழுமாறு ஒரு பாணத்தை தெரிந்து செலுத்திய மேகவண்ண ராமனும் குருநாட்டைச் சேர்ந்த மன்னர்களாகிய பாண்டவர்க்கு தூது சென்ற கண்ணனும் மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இரு திரள் மருதொடு பொருதவன் மதலை குதலையின் மறைமொழிகள் இரணியனாகம்.
மடுவில் மதகரி முதலென தடாகத்தில் மதயானை கஜேந்திரன் ஆதி மூலமே என ஓலமிட உதவிய வரதன் வந்து உதவிய வரதராஜனும் இரு திரள் மருதொடு பொருதவன் இரண்டு திண்மையான மருத மரங்களைச் சாடி முறித்த கண்ணனும் மதலை குதலையின் மறைமொழி இகழ் குழந்தை பிரகலாதனது குதலைச் சொற்களாக வந்த ஓம் நமோ நாராயண என்னும் வேதமொழியினை இகழ்ந்த இரணியனாகம் இரணியனது உடலை மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இருதிரள் மருதொடு பொருதவன் மதலை குதலையின் மறைமொழி இகழ் இரணியனாகம் தடாகத்தில் கஜேந்திரன் ஆதிமூலமே என ஓலமிட வந்துதவிய வரதராஜனும் திண்மையான மருத மரங்களைச் சாடி முறித்த கண்ணனும் குழந்தை பிரகலாதனுடைய குதலைச் சொற்களாக வந்த ஓம் நமோ நாராயணா என்னும் வேதமொழியினை இகழ்ந்த இரணியனது உடலை உகிரின் நுதிகொடு வகிரும் ஒரு அடல் அரி திகிரிதர மரகதகிரி எரியுமிழ் உரக சுடிகையில் நடநவில் அரிதிரு மருகோனே. இரணியனாகம் உகிரின் நுதிகொடு இரணியனது உடலை நகத்தின் நுனி கொண்டு வகிரும் ஒரு அடல் அரி பிளந்த ஒப்பற்ற வலிமை வாய்ந்த நரசிம்மமூர்த்தியும் திகிரிதர மரகதகிரி சக்ராயுதத்தை ஏந்தியவனும் மரகதப் பச்சை மாமலை போல் மேனியை உடையவனும் எரியுமிழ் உரக சுடிகையில் நடநவில் நெருப்பை கக்குகின்ற காளிங்கன் என்ற பாம்பின் தலையுச்சியில் நடனம் செய்த கண்ணனும் அரிதிரு மருகோனே கண்ணனுமாகிய விஷ்ணுமூர்த்தி திருமாலின் அழகிய மருமகனே. உகிரின் நுதிகொடு வகிரும் ஒரு அடலரி திகிரிதர மரகதகிரி எரியுமிழ் உரக சுடிகையில் நடனவில் அரிதிரு மருகோனே. இரணியனது உடலை நகத்தின் நுனிகொண்டு பிளந்த ஒப்பற்ற வலிமை வாய்ந்த நரசிம்மமூர்த்தியும் சக்ராயுதத்தை ஏந்தியவனும் மரகதப் பச்சை மாமலை போல் மேனியை உடையவனும் நெருப்பை கக்குகின்ற காளிங்கன் என்னும் பாம்பின் தலையுச்சியில் நடனம் செய்த கண்ணனும் ஆகிய விஷ்ணுமூர்த்தி திருமாலின் அழகிய மருமகனே. உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உருகும் அடியவர் இருவினை இருள் உள்ளம் உருகும் அடியாரின் நல்வினை தீவினை ஆகிய இருவினை இருளை பொறும் உதய தினகர இருவினை இருளை விலக்க உதயமாகும் ஞான சூரியனே. இமகரன் வலம் வரும் பனிக்கிரணங்கள் உடைய சந்திரன் சுற்றி வருகின்ற உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. இந்த உலகத்தை ஒரே நொடியில் சுற்றி வந்த பெருமாளே.
உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உள்ளம் உருகும் அடியாரின் நல்வினை தீவினை ஆகிய இருவினை இருளை விலக்க உதயமாகும் ஞான சூரியனே, பனிக்கிரணங்கள் உடைய சந்திரன் சுற்றி வருகின்ற இந்த உலகத்தை ஒரு நொடிப்பொழுதில் சுற்றி வரும் பெருமாளே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். பகிர நினைவொரு தினையள விலுமிலி கருணை இலி உனதருணையொடு தனியல் பழனி மலை குரு மலை பனி மலை பல மலை பாடி. பகிர நினைவொரு தினையள விலுமிலி கருணை இலி உனதருணையொடு தனியல் பழனி மலை குரு மலை பனி மலை பல மலை பாடி. பரவுமிடரிலி படிறு கொடிடரு சொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பவுஷதுமிலி மகிமையிலி குலாலன். பரவுமிடரிலி படிறு கொடிடரு சொல் பழகி அழகிலி குலமிலி நலமிலி பதிமையிலி பவுஷதுமிலி மகிமையிலி குலாலன். திகிரி வரும் ஒரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரி கொடலமறு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத. திகிரி வரும் ஒரு செலவினில் எழுபது செலவு வருமன பவுரி கொடலமறு திருகன் உருகுதல் அழுகுதல் தொழுகுதல் நினையாத. திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. திமிரன் இயல்பிலி அருளிலி பொருளிலி திருடன் மதியிலி கதியிலி விதியிலி செயலில் உணர்விலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. சிவபதம் அடைவதும் ஒரு நாளே. மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் புய வரையும் அற ஒரு கணைதெறி புயல் குரு நிர்பதூதன். மகர சலநிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் புய வரையும் அற ஒரு கணைதெறி புயல் குரு நிர்பதூதன். மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இருதிரள் மருதொடு பொருதவன் மதலை குதளையின் மறைமொழி இகழ் இரணியனாகம். மடுவில் மதகரி முதலென உதவிய வரதன் இருதிரள் மருதொடு பொருதவன் மதலை குதலையின் மறைமொழி இகழ் இரணியனாகம். உகிர் நுதிகொடு வகிரும் ஒரு அடல் அரிதிகிரதர மரகதி எரியுமிழ் உரக சுடிகையில் நடனவில் அரிதிரு மருகோனே. உகிரின் உதிகொடு வயிறும் ஒரு அடல் அரிதிகிரதர மரகத எரியுமிழ் உரக சுடிகையில் நடனவில் அரிதிரு மருகோனே.
உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே. உலகம் முழுதும் ஒரு நொடியினில் வலம் வரு பெருமாளே.